நான் மக்கள் கட்சியினுடைய தலைவர் நேர்மையான நெஞ்சுரம் மிக்க ஒழுக்கம் சார்ந்த அறம் சார்ந்த அரசியலை தமிழகத்தில் நடத்தக்கூடிய ஒரே அரசியல் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களாக நேரடியாக நேரத்தை எடுத்துக் கொள்ளாமல் ஐயா அவர்களை உங்களிடம் பேசுகிறார் அன்போடு கற்றுக்கொள்கின்றனர் நெருக்கடியான நிலையில் அதிக நேரம் கருத்துக்களை உங்களிடம் சொல்லாது நாடாளுமன்ற தேர்தல் இது சட்டமன்ற தேர்தலும் இல்லை இது உள்ளாட்சி தேர்தலும் இல்லை நாடாளுமன்ற தேர்தல் என்றால் வாக்களிக்கச் செல்லுகிற பொழுது முதலில் நாட்டை யோசிக்க வேண்டும் நாடு முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும் யாரால் ஊழலின் நிழலே ஒரு உத்தமமான உயர்ந்த ஆட்சியை அனைத்து மக்களின் வளர்ச்சிக்காகவும் கொடுத்த பிரதமர் மோடி உங்கள் கண் முன்னாலே நிற்க வேண்டும் பிரதமர் மோடிக்கு இணையாக இந்திய அரசியலில் வேறு எந்த கட்சியிலாவது ஒரு தலைவரை உங்களால் காட்ட முடியுமா யோசியுங்கள் மோடிக்கு இணையாக ராகுல் காந்தி இல்லை என்று நான் சொல்லவில்லை சிதம்பரம் பெற்ற திருமகன் கார்த்தி சிதம்பரமே வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார் மோடிக்கு இணையாக ஒரு தலைவர் இந்தியாவில் உருவாகவில்லை என்று கடந்த பத்து ஆண்டுகளில் யோசித்து யோசித்து இந்த நாட்டு மக்களின் நலனுக்காகவே முழு நேரம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றுகின்ற அந்த பிரதமர் மூன்றாவது முறையும் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து நமக்கு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்கிற நினைப்போடும் முனைப்போடும் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்பது அது கூட்டணியே அல்ல அது உடைந்து கிடக்கக்கூடிய உருப்படாத ஒரு அணி

பெருமக்களே நான் முதலில் சொன்னது போல் நீண்ட நேரம் இந்த இடத்தில் நின்று உரையாற்றுவதற்கான சூழல் இல்லை நான் மிக தெளிவாக சொல்கிறேன் இந்த தேசத்தை மதத்தின் மூலமாக பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது ஜாதியை சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது மொழியை சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய சக்தி எது இனத்தின் பெயரால் மக்களை ஒன்றாக இருக்க விடாமல் பிளக்கக்கூடிய சக்தி எது தனித்தனியாக பிரித்துப் பாருங்கள் பிளவு சக்திகளாக இருக்கக்கூடியவை ஒன்றாக சேர்ந்து உருவாக்கி இருப்பதுதான் இந்தியா கூட்டணி ஆனால் இந்த தேசம் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் சாதி கடந்து மதம் கடந்து மொழி கடந்து இனம் கடந்து தன் மக்களாக நெஞ்சிலே வைத்து பாவித்து அனைவருடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும் அடுத்து ஒன்று கோட்டையில் டெல்லியில் யார் போய் இருப்பது என்பது இன்னொன்று உங்கள் சார்பாக யார் பிரதிநிதியாக அங்கே செல்வது என்பதுதான் நான் நெஞ்சம் திறந்து சொல்கிறேன் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த அரசியல் களத்தில் இருக்கிறேன் ஆனால் அண்ணாமலையைப் போல ஒரு சமூக போராளியை நான் இதுவரை சந்திக்கவில்லை வரியாத சோம்பலுக்கு இடமே தராத எந்த சமரசத்திற்கும் தலை வணங்காத நெஞ்சில் ஏற்றுக்கொண்ட ஒரு லட்சியவாதியாக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்களை நெஞ்சிலே நிறுத்துங்கள் நாட்டின் பிரதமராக மோடி வர வேண்டும் என்பது ஒன்று நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியின் சார்பாக இங்கிருந்து அண்ணாமலை செல்ல வேண்டும் என்பது இன்னொன்று நாம் அனுப்பி வைக்கக்கூடிய அண்ணாமலை அங்கிருந்து மத்திய அமைச்சராக இந்த மண்ணை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்பது இவற்றையெல்லாம் சிந்தியுங்கள் நான் நிறைவாக சொல்கிறேன் இந்த சூலூர் பகுதி எனக்கு புதிதல்ல இந்த சூலூரில் இருக்கக்கூடிய மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களின் மாபெரும் மனிதனாக இருந்தவர் தான் எஸ் வி லட்சுமணன் அவர்கள் அந்த எஸ் வி லட்சுமணன் ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது அவருடைய பொதுச் இருந்து பணியாற்றியவன் சூலூருக்கு பல முறை வந்து நான் மக்களை பார்த்திருக்கிறேன் அன்பில் சிறந்த மக்களாகிய நீங்கள் அறிவில் சிறந்த மக்களாகிய நீங்கள் தெளிவாக சிந்தித்து பிளவு சக்திகளை புறம் தள்ளிவிட்டு இந்தியா முழுவதையும் வணக்கம் இந்து சொந்தங்களே திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம் இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்கு இது வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது இதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிப்போகும் நிறையா மயில்கள் வந்து அடைகிறது பல விசித்திரமான கோயில் இந்த கோயில் இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனால் எங்களால் இன்னும் முடியலை எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைகளால் முடியலை இதை பாருங்கள் ஜல்லி அடித்து போட்டிருக்கோம் ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம் மேலே சீட்டு பாருங்கள் மேலேருந்து பனங்காயாக உளுந்து சீட்லாம் நொறுங்குது உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலில் புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைவர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் நன்றி